அப்ப 100 பேர் அப்ப பாண்டவர்கள் எத்தனை பிள்ளைய பாண்டவர்கள் தான் அஞ்சு பேர் தானே அஞ்சு பேர் ஆமா இங்கட்ட 100 பேர் கிட்ட அஞ்சு பேர் 105 பேர் இருந்தாங்களா இந்த 105 பேருக்கும் குருநாதராக இருந்தது யாரமா திரௌபதி அதெல்லாம் கிருபாச்சாரியார் நிரப்பிறது ஆ முதல்ல கிருபாச்சாரியார் அடுத்து பெரிய திரௌபதிச்சாரியார் இப்ப நான் உங்களுக்கு என்ன நீங்க அந்த இடத்துக்கு அழுத்தி வைக்கும் போது நான் ஒரு விஷயத்தை உங்களுக்கு கேக்குறேன் என்ன கேக்குறேன் கேள்வியா நீங்க எடுத்துட்டாலும் பரவாயில்லை

அவருக்கு ஒரு காரியம் ஆக வேண்டியது அதனால பாண்டவர்கள் கூட்டத்தில் அர்ஜுனனுக்கு அதிகப்படியான பாடங்கள் எல்லாரும் ஒரே மாதிரி தான் சொல்லி ஆனா அர்ஜுன அதிக ஆர்வம் கொண்டது இந்த அதிக ஆர்வத்தோடு பாடங்கள் எல்லாத்தையும் முழுமையா முடிச்சா முழுமையா முடிச்சது கடைசி அவங்களுக்கு என்ன வேண்டிய கேட்கும் பொழுது தச்சனை என்றால் சில பேர் பணம் வச்சு கொடுப்பாங்க சில பேர் எல்லாமே வச்சு கொடுப்பாங்க ஆனா இவர் கேட்ட அந்த புரதட்சணை என்பது கொஞ்சம் வித்தியாசமானது அது என்ன அந்த வித்தியாசம் அப்படின்றத நான் சொல்றேன் தட்சனை கேட்கலாம் வரலட்சை கிடையாது வரலட்சை குரு கத்துக்கொரு கத்து கொடுத்தா கொடுக்கலை சட்டை கொடுக்காம ஒரு மாணவன்ட அப்ப அந்த மாணவன் யாரு அந்த இவர் என்ன அந்த மாணவன் வாத்தியார் தானே என்ன கொடுத்தான் அப்படிங்கிறது உங்களுக்கு பேச இருக்க முடியுமா சும்மா வெட்டி பேச்ச பேசறதுக்கு இங்க என்ன மாதிரி நீ பேச்ச வெட்டி பேச்ச ஆக கூடாது மாங்கா புடிச்சா வாய் புடிச்சோங்கற கதையில போய் இருக்கு மாங்கா இல்லங்க மாங்கா சொன்னாலே வாய் புடிக்க ஆரம்பிச்சிடுச்சு பாருங்க அது மட்டும் இல்ல எலுமிச்சை கனியை பார்த்தோம்னாவே நம்மளுக்கு வாய் புடிக்கும்

தானே வரணும். நீங்க கேக்காம போனீங்கனா செத்திலே. செத்திலே நான்တော့ கூட வர மாட்டேன். தூக்கி எறிறேன். கேள்விக்கு நீங்க பதில் வைக்க முடியாது. அந்த நான் என்னையால ஒருநாள் அரசுملك வரணும்.

சொன்னமே ஒரு சமயம் போய் உதவி கேட்கும் பொழுது எனக்கு அதை செய்ய மாட்டேன் நான் ஒண்ணு பொண்ணோ பொருளோ வீடு வாசல எதையும் கேட்கல ஒரு பசுமாடு முன்னாடி கேட்டேன் பிழைச்சுக்கிறேன்னு கேட்டேன் அந்த பசுமாடு கூட எனக்கு மறந்துட்டான் நீ ஆறுதான் கேட்டான் நீ என் நண்பனா நீ கண்டிப்பாக எனக்கு நண்பனாக இருக்க முடியாது போடி என்னை அடித்து துரத்தணும் அவனுக்கு அன்னைக்கு சவதம் ஒன்னே நான்

அனக துருபதனை தேர்காலில் அதாத கட்டி இழுத்துக்கிட்டு வந்தானேன்றாரு அதுக்கு கட்டல நண்பனங்க வந்து அதனே நேரத்துல எனக்கு உதவி செய்யல ஒரு பசுமாடு குடுக்களங்கறானே அவனே தேர்காலில் இழுத்து கொண்டானே எனக்கு தேறறணும் பாஞ்சாலகுதேசத்தை எனக்கு அடிமையாக்கணும்ங்கற தட்சனையை கேட்டாரு அத்தின செஞ்சு கொடுத்தேன் இது என்னடா கலக்கு நான் அவனே இல்ல நீங்க முன்னாடி ஒரு நான் ஏன் கேளுங்க சொல்றேன்

నీ పొరగ

புராணாச்சாரியார் மாதிரி ஒரு உருவ சிலை செய்து முன்னாடி ஆசிரியர் இருப்பது மாதிரி புராணாச்சாரியார் இருப்பது போல உருவ சிலையை செஞ்சு அவன் சொல்லி கொடுத்த வித்தையெல்லாம் தினசரி அப்படியே கத்திட்டே வந்தான் இப்படியே கத்திட்டு வர்ற அர்ஜுனனுக்கு தெரியாத அளவுக்கு யாருக்கும் தெரியாம அர்ஜுனனுக்கு ஒரு வித்தையை கத்து கொடுத்திருந்தாங்க அந்த வித்தையும் தெரிஞ்சுக்கிட்ட அப்படியே கத்திட்ட ஒரு தடவை ஒரு சமயத்துல காத்துக்களை போறாங்க எல்லாரும் ஆனா அது வழியாக ஒரு வந்த நாய் குடைச்சுட்டு வந்துச்சு அது வழியாக வந்த நாயி

வாங்க வாங்க கதை பண்ணடாமா வாங்க நீ வாங்க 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 யாரா பண்ண சங்கப்பட்டி போன நாடக அப்ப பானத்தை கூட்டிட்டான் இந்த வித்தியை கத்து கொடுக்கலையே எப்படி இந்த தெரியும் அப்படின்னு பரிசோதி பின்னாடியே போறாரு பின்னாடி போகும்போது போயிட்டா ஒரு அப்ப போய் ஏகலை உன்னை கேட்கிறாங்க வாங்க வாங்க ஏகலை உன்னை கேட்கிறாங்க ஏகலை உனக்கு கத்து கொடுத்தது யாருன்னு புராச்சாரியரே கேட்கிறாரு

எது வேணாலும் கேளுங்க நான் தர்றேன்னு சொல்லும் பொழுது உனது வலது கை கட்ட விரலை எனக்கு தட்சணையாக கொடு அப்படின்னு யாரு தொழாச்சாரி யார் ஏங்கல வந்து கேட்க ஒரு நொடி பொழுதோட யோசிக்கல கத்தி எடுத்தார் கட்ட விரலை வெட்டி அப்படியே கொடுத்தார் ஏன் கேட்டார் தெரியுமா அர்ஜுன்தான் தான் இந்த உலகத்திலே மிகப்பெரிய வில்லாளியாக இருக்கணும் ஆனா அடுத்து ஒருத்தர் உருவாக்கிட்ட ஏங்கலைங்க நிலைத்து கூடாது கட்டவர்கள் இருந்தா தானே வெட்டி எடுத்து

ஈரலாக இருக்காங்க அப்பதான் தர்ப்பக்குள்ள எடுத்து இப்படி கிழிச்சு ரெண்டு பகடு வீச அதை குறிப்பு அறிந்து கொண்டு சராசந்தனை கிழித்து பீமன் வீசினா ரெண்டு பக்கம் போய் விழுந்து சராசந்தனை மீண்டும் வந்து ஒட்டிக்கிட்டு சட்ட போட ஆரம்பிச்சா மறுபடியும் பாக்கிறாங்க கண்ணனை கிருஷ்ணனை நீ சொன்ன மாதிரி தான் நான் இருந்தேன் மறுபடியும் ஒட்டிக்கிட்டு சண்டை போடுறான் என்ன பண்றாங்க மறுபடியும் ஒரு தற்ப எடுத்து கிழிச்சு தலைவேறு கால்வேறு ஆக எழுந்தார்

ஒரு டாய் என்ன கேட்டா நோ நோ நீ ஒரு குயெங்க பிறந்தா ஒரு பெத்த தாயிடம் நிர்மான வளமாக எத்தனை சூரியங்க இருக்கு நாளைக்கு எல்லாம் எத்தனை வயசு முடிஞ்சே தாலி பார்க்கலாம் தம்பி உட்காருங்க ஓமா அட சவுடால அப்படியே நான் சட்டை சவுடালি இருக்கப் போனா சட்டை என்னோட சட்டைமா இருக்கணும் நான் சட்டைங்க வேற இருக்கு உங்க பேர் புங்கியாகாது சரிங்களா இந்த மை

பெரிய கடைசியா காந்தாரிக்கு பிறந்தவன் துரியோதன துரியோதன்கிட்ட தன்னுடைய திருதராசன் மனைவி காந்தாரி திரு திருதராசனுக்கு கண்ணே தெரியாது கல்யாணம் பண்ணிட்டாங்க சூழ்ச்சியின் காரணமாக திருமணம் நடந்தது திருமணம் நடந்தோனே அவ பார்த்தா தன் கணவனுக்கே கண்ண தெரியும் நம்மளுக்கு கண்ணை வச்சுட்டு கூடாது. கணவன் பார்க்காத உலகத்தை நான் பாழக்க அன்னைக்கு திருமணம் கண்ணை கட்டிக்கிட்டா கடைசியில் ஆழ்ந்து நூறு பிள்ளையில பெற்றுட்டா தொண்ணூற்றி பேர் பாட்டவனன் கணவனும் சண்டை போட்டு தொண்ணூற்றி ஒன்பது செத்துக்கிறாங்க நூறாவது ஆள் துரியோதனை முறாறுதான் இருக்கியா இதுவரை நாம் கண்ணை கட்டிக்கொண்டு இவள் அதிகப்படியான சக்தி இருந்துச்சு அந்த சக்தி பெத்த மகன்

நிர்வாண மேனியா தாக்கிட்ட காமிக்கக்கூடாது அதனால பிரம்ம உருப்பை மட்டும் வாழை எடுத்து கட்டா வாழை இலையை வெட்டி பிரம்ம உருப்பை மட்டும் கட்டிக்கிட்டு போய் உங்க அம்மா கிட்ட இருந்துடுறான்னு சொல்ல சூழ்ச்சி வச்சிட்டாரு இது வேகம் அம்மா வைச்சுவார் அப்ப இடுப்புல கட்டி கட்டிக்கொண்டாத முன்னாடி அப்படியே நிப்பாட்டினான் நிற்பாட்டி பார்க்கும் பொழுது கண்ணை திறந்தால் திறந்து பார்க்கும் பொழுது மிருவர் அந்த பிறந்த உருப்பை தவிர இடத்தை தவிர மறைந்து இருந்த யாரு வாழை இலையை மறைத்து

ஒரே ஒரு இடம் இருக்கு பால இடையாள தாய்கிட்ட மறைச்சானே அந்த இடத்துல வளர்ந்து தொடையிடு அவனைய உயிர்நாடி அங்க அடிதான் இறப்பேன் அப்படின்னு சொல்லி அடித்தான் சலா சந்தன் துரியோதனை சந்தோஷம் ஆனா சந்தோஷம் உங்களை நீ எவ்வளவு உங்ககிட்ட கேட்டா கேட்ட கேள்வி சரியா சொல்லி இல்லன்னா என்ன விஷயம்